அல்லாஹ்விடம் எப்போதுமே ஃபித்னாவுடைய விஷயங்கள்ல பாதுகாப்பை தேடிக்கொண்டு இருக்கணும். நம்முடைய நமக்கு வரக்கூடிய ஃபித்னாக்கள்ல அது சுபஹாத்துங்கிற மார்க்க ரீதியான இல்மு இல்லாதனால நமக்கு வரக்கூடிய குழப்பங்களால் வரக்கூடியதா, அல்லது இல்மு இருக்கும் ஆனா ஆசையின் காரணமாக நாம வழி தவறுகிறோமா, வழி கெட்டுருக்கிறோமா? தூண்டல். ஒருத்தன் நல்லவனா தான் இருப்பான், அவன் வாலிபன், அவன் தன்னுடைய பார்வை தாழ்த்தி கொள்ளணும், வெட்கத்தங்களை பாதுகாத்து கொள்ளணும், பெண்களுடைய விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், அதுல கவனமா இருக்கணும். அவன் அவனுக்கு தெரியும் இது இது ஹராம். ஆனா திடீர்னு ஒரு மெசேஜ் அல்ல ஒரு பெண்ணுக்கு அல்ல ஒரு ஆணுக்கு ஹாய் அப்படின்னு, who is this, யார் அது? நான் இன்னார் இன்னார். நீங்க ஏன் எப்படி என் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும்? ஆ, எனக்கு இப்படி கிடைச்சிச்சு, உங்க ஃப்ரெண்டு எனக்கு நல்லா தெரியும். அப்படியா? அவங்கள உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க ஆமாங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் இங்க இருக்கிறேன். ஓ அப்படியா, அங்க எங்களுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள உங்களுக்கு தெரியுமா? அப்படியாங்க, ஆமா எனக்கு தெரியும். ஐயோ எனக்கு தெரியாதுங்க. தெரியாதா? அவரை பத்தி இதெல்லாம் தெரியுமா? ஆ அப்படியா, ஆமா. ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இது அப்படியா, எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்படியா, அப்புறம் உங்களுக்கு வேற என்ன பிடிக்கும்? உங்க ஊர்ல நீங்க எப்படி, உங்க உங்க ஊர்ல என்ன ரொம்ப ஃபேமஸான டிஷ்? ஆ, தொதல் டிஷ் ரொம்ப இங்க ஃபேமஸ். அப்படியா, ஆமாங்க, எங்க எங்க ஊர்ல எல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க, நீங்க எங்க ஊருக்கு வந்து பாருங்க. அப்படியா, ஏன் வந்து பார்க்கணும்? அப்பதான் என்னை பார்க்கணும். அட ஷைத்தானே, இதுதான் ஷைத்தான் வழி கெடுக்கிறது. அப்படி இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, எங்க ஊர்ல நல்ல பயான்கள் நடக்கும், நல்ல கிளாஸஸ் நடக்கும். ஆமாங்க, இந்த மஸ்ஜிதுல இந்த நாள்ல ஒரு பயான் இருக்குது, கிளாஸ் இருக்குது, தவறாம வந்து நீங்க அட்டன் பண்ணுங்க, மார்க்கத்தை படிங்க. அப்படியாமா, என்ன இல்முள்ள பெண், எவ்வளவு ஆசை உள்ள பெண், மாஷா அல்லா மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அப்படி அவரு, நானும் அன்னைக்கு பயானுக்கு வரேன் நிறைய. அப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு போனேன். அப்படியா, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, ஃபித்னாவை பத்தி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு. அப்படியா, ஓ அல்லாஹ், நம்ம அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆமாங்க, நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் கவனமா இருக்கணுங்க. இப்படியே போயிட்டோம். இப்ப ஷைத்தான் என்ன செய்வான்? மார்க்கத்தின் பேரால நல்லதை தான் பேசிட்டு இருக்க, நீ அல்லாஹ்வை பற்றி பேசுற, நபியை பற்றி பேசுற, மாஷா அல்லாஹ் சொல்ற, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற, அப்புறம் இன்ஷா அல்லாஹ். ஏன் இன்ஷா அல்லாஹ்? நாம இன்ஷா அல்லாஹ் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? சரி, அந்த பெண் உனக்கு வலியா? வலி யாரு? இல்லை, நான் அப்புறம் நான் சரி, இப்போ பண்ண முடியாது, இப்போ பண்ண முடியாது. ஆ, அப்புறம் எப்போ பண்ணுவோம்? கொஞ்ச காலம் ஆகட்டும், அது வரைக்கும் என்ன பண்றது? இப்படி பேசிக்கிட்டு இருப்போம். நவுது பில்லாஹி மின் தாலிக். ஷைத்தான் என்ன செய்வான்? இப்படித்தான், இப்படி ஒரு வாசல் வருவார். நம்முடைய அம்மா, நம்முடைய பரிசுத்த பெண், அல்லாஹு தஆலா போற்றிய பெண் மரியம் என்ன செய்தாங்க? முன்னாடி ஜிப்ரீல் ஒரு மனித உருவத்துல வந்து நிற்கிறார்.
உடனே அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடுகிறாங்க, அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடுறாங்க. ரஹ்மானிடம் உன்னை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க வேறு எதுவுமே பேசல, நீ அல்லாஹ்வுக்கு பயந்தவனா இருந்தா இங்கிருந்து போய்விடு அப்படிங்கிறாங்க. இதுதான் ஒரு பரிசுத்தமான பெண். அந்த நேரத்துல உடனே இப்ப மொபைல்ல வராங்கன்னா டக்குன்னு ஒரு பிளாக், ஏதோ ஒரு சைத்தான் வருது, பிளாக் பண்ணும், அவ்வளவுதான். யாரா இருந்தா பிளாக், அவ்வளவுதான். கேள்வியே தேவையில்லை. எதுக்கு, யாரு, எதுக்கு, என்ன கேள்வி, பிளாக். இல்லை யாருன்னு கேட்டா சரி எனக்கு தெரிஞ்ச பெண்ணு, என்னுடைய எனக்கு தெரிஞ்ச தோழி தான், என்னுடைய ஃப்ரெண்டு தான், எப்படி தெரிஞ்சு, அது உண்மையா, உடனே ஃபோன் பண்ணி பார்க்கணும். இல்லாட்டி சொல்லணும், ஒரு மெசேஜ் வருது, அம்மா யாருன்னு கேளுங்க, அல்லது வாப்பா என்னன்னு பாருங்க அப்படின்னு அந்த பெண் சொல்லணும். அல்லது சகோதரன்ட்ட சொல்லணும், ஒரு மெசேஜ் யாரோ சொல்கிறாங்க, அது என்ன உண்மையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஃபித்னா எப்படி வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும், நாம எதிர்பார்க்காத விதத்தில் வர்றதுதான் ஃபித்னா. ஃபித்னாவுடைய தன்மைகளில் ஒன்று, அதை நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இதுதான் முதல் அடையாளம். நம்ம யோசிச்சே பார்த்திருக்க மாட்டோம், ஃபித்னா வந்துடும். சுப்ஹானல்லாஹ், நாம நல்ல எண்ணம் கொண்டு ஃபித்னா வரும். நாம நமக்குள்ள ஒரு நல்ல எண்ணம் இருக்கும், ஃபித்னால சிக்கிடுவோம். நான் நல்ல எண்ணம் தான் வச்சிருந்தேன், இப்படி ஃபித்னால நான் மாட்டுவேன்னு எதிர்பார்க்கல. அப்புறம் ஃபித்னாவுடைய பாதிப்புக்கு வந்த பிறகு நமக்கு தெரியும். இப்ப ஷைத்தான் ஃபித்னாவை கொண்டு நம்முடைய பாதையை மாற்றுவான், நம்மை தடம்பொருள வைப்பான், நம்மை குழப்பத்திலே போடுவான், நமக்கு அவன் நடிப்பை காட்டுவான், நடிப்பான். நம்ம நமக்கு முன்னாடி ஒரு வழிகட்டவன் நடிப்பான், நடிப்பான், நடிக்கிறத கொண்டு ஃபித்னாவை கொண்டு வருவான். நாம நம்பிடுவோம், நாம ஏமாந்துருவோம். கடைசியில தான் தெரியும் அவன் நடிச்சிருக்கிறான், நம்மிடம் இவ்வளோ சதி பண்ணியிருக்கிறான், இவ்வளோ தூரம் அவன் பிளான் பண்ணியிருக்கான், இவ்வளோ தூரம் அது செய்திருக்கிறான், இது செய்திருக்கிறான், அவன் தான் இந்த மாதிரி ஐடியா கிரியேட் பண்ணியிருக்கான், அவன் இத்தனை ஐடியால இது பண்ணிட்டு இருக்கிறான், இந்த பெண்ணு இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா, இந்த பெண்ணு சும்மா சாதாரண அப்பாவி பொண்ணு தான், கடைசியில் இப்படி ஆனா அப்படி எல்லா சைத்தானி விஷயங்களும் பிறகு தெரியும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஃபித்னாக்கள் இருந்திருக்குது அப்படின்னு அப்ப தெரியும். ஆகவேதான் நாம ஒரு சின்ன விஷயத்திலே அல்லாஹ்வுக்கு மாறி செய்யற விஷயம், இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, இது டைம் வேஸ்ட், இது ஹராம், இது ஏதோ ஒரு விதத்துல இதுல ஃபித்னா இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும், விடு, அந்த பக்கம் விட்டு விலகிப்போ அப்படின்னு சொல்லிட்டு நாம விலகி கொள்ளணும்.